வணக்கம். என்னுடைய பெயர் விஸ்வலிங்கம் கணபதிப்பிள்ளை. என்னை எல்லோரும் அழைப்பார்கள் விசு என்றுதான். என்னுடைய பிறந்த இடம் வந்து கல்முனை. அம்மா கல்லாறு, அப்பா கல்முனை. அதாலே ரெண்டு ஊருமே எனக்கு சொந்தமானது. அது மட்டும் இல்லை, நான் என்னுடைய திருமணம் வந்து பாண்டிருப்பில் தான் நடைபெற்றது. என்னுடைய மாமனார் பேர் தங்கரூபன் தங்கரூபன் பரசுராமன். அவர்களுக்கு ஐந்து ஆம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அதில் மூன்று பேரை நாங்கள் பறிகொடுத்து விட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சத்தியமூர்த்தி கணேசமூர்த்தி என்ற இருவரையும் பிடித்தவர்கள் இன்னும் இதுவரைக்கும் இருக்கிறாரா இல்லையா என்ற நிலைமை கூட தெரியாத இந்த வேளையில நானும் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் எனக்கு ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் தொண்ணூறாம் ஆண்டு நான் போய் தொண்ணூற்றி ஐந்து வரையும் சுவிட்சர்லாந்து என்ற நாட்டில் வசித்து, அதன் பிறகு கனடா நாட்டுக்கு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இன்று வரையும் அங்கு வைத்து வருகின்றேன். ஒரு கனடிய சிட்டிசனாகவும் கனடா கனடிய மக்களுக்கும் நான் ஒரு சமூக சேவராகவும் நல்ல ஒரு பண்பாளராக மனிதாபிமானத்துடன் நடந்து கொண்டதற்காக எனக்கு கனடிய அரசாங்கம் பிராம்டன் சிட்டிசன் அவார்டும் வாலண்டரி சர்வீஸ் அவார்டும் நைன்டீன் நைன்டி எயிட்டில் எயிட்டீனில் தந்தார்கள். அதன் பிறகு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒன்டாரியோ மாகாணம் இருபத்தி ஐந்து வருட சேவைக்கான விருதும் எனக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு பிராம்டன் சிட்டிசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவர்களும் எனக்கு ஒரு volunteer service award, thirty five year service award. நான் பதினாறு வயதிலிருந்து வின்சென்ட் போல் சபை சொசைட்டியிலும் இங்கே கல்முனையில் வேலை செய்திருக்கிறேன். அதனாலே எனக்கு என்னவோ தெரியல, இந்த வின்சென்சியர் எனக்கு அளித்த நல்ல ஒரு பாடம், சமூக சேவை ஒரு மிகவும் முக்கியமான சேவை என்பதை எனக்கு எனக்கு வழங்கி அதில் பன்னெண்டு பேர் நாங்கள் வேலை செய்த நாங்கள் கல்முனையில் பிரசிடென்ட் ஆசீர்வாதம் பெனடிக்ட் ஹவுஸ்கோன், ஆல்ஃபிரட் அப்படியான அவர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடன் நான் சேவையாற்றிய காலங்களில் அவர்களும் என்னை நல்ல ஒரு பண்பாளராக ஒரு மனித நேயத்துடன் என்னை பார்த்தார்கள். அந்த சம்பவத்தை பார்த்துத்தான் நான் திரும்பவும் என்னுடைய பயணத்தை சமூக சேவைக்காக அர்ப்பணித்தேன். நான் பதிமூ பதினோராம் தேதி கனடாவிலிருந்து காரணம் நான் வந்ததற்கான காரணம் என்னவென்றால், சுவாமி விவேகானந்தர் சிலை திறப்பு விழாவும் அந்த மகாநாட்டுக்கும், மற்றது இரண்டாவது விஷயம் என்னென்றால், இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கங்கள் வர்த்தக சங்கத்தின் வீட்டு திட்டங்களை அமைப்பதற்கு என்னிடம் ஒப்படைத்தார்கள். அந்த ஒப்படைப்பை எம்பி ஸ்ரீநேசன் ஊடாகவும் அதை மேற்பார்வையிடும்படியும் என்னை அழைத்து இந்த விஷயத்தை கட்டாயம் பார்த்து எங்களுக்கு சொல்ல வேண்டும். காரணம் என்றால் நீர் மட்டக்களப்பை பிறந்த பிறந்தவன், நாங்கள் மட்டக்களப்பு மக்களையும் நேசிக்கின்றோம் என்ற ஒரு துணிப்பில் அவர்கள் அந்த ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பத்து வீட்டு திட்டத்தையும் என் மூலமாக அதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதன்போல் நான் இங்கு வந்து ஒவ்வொருவரையும் ஆய்வு செய்து அதற்கான அடிக்கல்லை நேற்று விழாவை மூன்று வீட்டுக்கு கண்டு வைத்துள்ளோம். அதன் அதன் அம்சம் என்னவென்றால், கனடா வர்த்தக சங்கத்தின் அமைப்பாளர்கள், அங்கத்தவர்கள், பணிப்பாளர்கள், தலைவர்கள், முந்தைய தலைவர்களும் இணைப்பாளர்களும் சேர்ந்து இந்த பத்து வீட வீடையும் கொடுப்பதற்கு அவர்கள் ஏகமனதாக தெரிவு செய்தார்கள். எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதுவும் எங்கள் உடல் பிறப்புகள், அவர்களுக்கு கட்டாய சேவைகள் செய்ய வேண்டி இருக்கிறது என்று அவர்கள் கூறி, விசு, இது முக்கியமான விடயம், நீங்கள் ஒவ்வொருவரையும் ஆய்வு செய்ய வேண்டியது உங்கள் கடமை, நீங்கள் செய்ய செய்தான் ஆக வேணும் என்று என்னை சொன்னதனால நானும் சிரமம் பாராமல் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீடாக போய் பார்த்து ஆய்வு செய்து சில வீடுகளை ரிஜெக்ட் பண்ணியும் இருக்கிறோம். ஆனால் அதுக்கு திரு மூன்று பேரை திருப்பியும் ஆட்களை தெரிவு செய்து பத்து வீடையும் ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறோம். வவுணதீவு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பத்து வீட்டையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் ஐயாவும், எங்கள் பங்கு தந்தை பீச்சு கலந்த பங்கு தந்தை இக்னேஷியஸ் செபஸ்தியான், பெல் புருஷோத்தமன் சுவாமி விவேகானந்த சபை கனடா அவரும், அமெரிக்கா கனடா இந்து மன்ற தலைவரும் சிவம் வேலுப்பிள்ளை அவர்களும் நானும் அதில் கலந்து கொண்டு அந்த அடிக்கல் நாட்டு விழாவை ஆரம்பித்துள்ளோம். கனடா வர்த்தக சங்கத்தால் நடைபெறும் இந்த பத்து வீட்டு திட்டத்தையும் நாங்கள் கூடிய கெதியில் எவ்வளவு கெதியாக முடிக்க முடியுமோ அந்த வீட்டு திட்டத்தை கட்டி முடிப்பதற்கான முயற்சியை செய்து அடிக்கல் நாட்டு விழா நடந்து முடிந்ததும் வேலை திட்டமே ஆரம்பித்து விட்டோம். அதன் பிறகு இந்த வேலை திட்டம் குறுகிய காலத்துக்குள் முடித்துட்டு போவதற்காக நான் நாலாம் தேதி வரையும் கன மட்டக்களப்பில் இருந்து அந்த வேலையை நேரடியாக பார்ப்பதற்காகத்தான் அந்த நாளை தள்ளி போட்டிருக்கிறேன். அதற்குள் முடிந்தால் நல்ல விடயமாக இருக்கும். அதன் பிறகு மற்ற வேலைகளை தொடர்வதற்கு அவர்களிடம் பாரம் கொடுத்துவிட்டு சிறுநேசன் ஐயா அதை பொறுப்பெடுக்கிறார். கொன்ட்ராக்டரிடம் எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டோம். விஜயன் என்றவரிடம் ஒப்படைத்திருக்கிறோம். அவங்க அதை சரியான முறையில் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த வர்த்தக சங்கம் அவங்களிடம் ஒப்படைத்து அவர்களிடம் தான் அந்த காசுகளை அனுப்புகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு வீட்டு திட்டத்தின் பெறுமதி வந்து பத்து லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய். அதில் எட்டு லட்சம் ரூபா தான் நாங்கள் வர்த்தக சங்கத்தால் கொடுப்போம். அந்த மீதி ரெண்டரை லட்சம் ரூபாயும் பயனாளிகள் தான் கொடுக்க வேண்டும். அதன் பிறகுதான் அந்த வீட்டு திட்டத்தை முடிந்ததன் பின் இலங்கை கனடா வர்த்தக சங்க தலைவர்கள் உட்பட பணிப்பாளர்களும் இங்கு வந்து அதை ஒப்படைப்பார்கள் கூடிய கதியில். Kalmunai net ஊடக வலயம் எங்கு சென்றாலும் எல்லா மக்களையும் சேர்ந்து எல்லா மக்களுக்குமான என்ன நடை நடைபெறுகின்றதை வெளிப்படையாக கொண்டு வந்து சேர்ப்பதில் அவர்கள் மிகவும் தீவிரமாக செயல்படுவதை நான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சேவை பத்து வருடமாக இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் சார்பாக எனது நோக்கம் கனடா வாழ் மக்கள் சார்பாகவும் நான் ஒரு சமூக சேவகன் என்ற இதிலேயும் எனது உதவும் பொற்கரங்கள் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துச் சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சியும் நன்றியும்.